ஏற்ற காலங்கள் வர வரைக்கும் நீ வெயிட் பண்ணு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நிறை குடம் நிறை குடம் தழும்பாது. அது ஆடினா கூட ஆடாது. ஆனா அரை குடம் இப்படி இப்படி ஆடினே போவோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? முழு குடம் வர வரைக்கும், முழு அபிஷேகத்தை வர வரைக்கும், ஏற்ற காலங்கள் வர வரைக்கும் நம் மறைமுகமாக செய்யற ஊழியத்தை தான் கர்த்தர் வெளியேறமா கர்த்தர் வெளிப்படுத்துகிற தேவனாகவே இருக்கிறார். அல்லேலூயா. எலியா கூட இருந்த எலிசா தான் போறாரு. எரிகோக்கு போகும்போது போறாரு, யோர்தானுக்கு போகும்போது போறாரு, பெத்தேலுக்கு போகும்போது போறாரு. அவர் சொல்றாரு, உங்க வீட்டை நான் விலக மாட்டேன், உங்க கூட தானே வருவேன். என்னப்பா உனக்கு வேணும்? உங்ககிட்ட இருக்கிற அபிஷேகம் எனக்கு 2 மடங்கு வேணும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அவர் சாப்பிடும்போது தண்ணி எடுத்துன்னு போய் கொடுத்துருப்பாரு. சாப்பாடு சாப்பிட்ட தட்டு எடுத்துன்னு போய் கழுவி இருப்பாரு. அவருக்கு உதவியாக இருந்த எலியா காட்டிலும் எலிசாக்கு 2 மடங்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஏற்ற காலங்கள் வரும்போது கர்த்தர் நம்ம பிள்ளைகளை கர்த்தர் உலகத்தை வெளிப்படுத்துவார்.